நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், ஒருத்தன் உங்களை துரத்திட்டு வரான்னு வைங்க. அவன் வந்து பெரிய ரவுடி, உங்களை துரத்திட்டு வரான். அப்போ திடீர்னு ஒரு பெரிய பள்ளத்தில் விழுந்துடுறான் சார். அப்போ உங்களை துரத்திட்டு வர ஒரு ரவுடி, கெட்டதை செய்யக்கூடிய ஒருவன், ஒரு மனிதன் வந்து உங்களுக்கு கெட்டதே செய்யக்கூடிய ஒரு ரவுடி பள்ளத்தில் விழுந்துடுறான் திடீர்னு அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து மிகப்பெரிய நன்மை இல்லையா? அதே ஒரு நல்லவர் உங்களை அவர் வந்து மிகப்பெரிய அளவில் உயர்த்த போகிறாருன்னு வைங்க வாழ்க்கையில், அவர் திடீர்னு இறந்துடுறாருனாக்கா உங்களுடைய நிலைமை எப்படி சார் இருக்கும்? அதே மாதிரி தான் சார் ஜாதக கட்டத்தில் ஒரு கிரகம் ஆட்சி பெற்று அழகாக இருக்கும், மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் உங்களுக்குன்னு ஜோதிடர்கள் சொல்லுவாங்க ஒரு சில ஜோதிடர். ஆனால் அது உங்களுக்கு நன்மையே செய்யாது சார். ஒரு சில கிரகம் பார்த்தீங்கன்னா நீச்சம் பெற்றிருக்கும். இந்த கிரகம் உங்களுக்கு மிகப்பெரிய வீழ்ச்சி கொடுக்க போகுதுன்னு சொல்லுவாங்க. இந்த கிரகம் கெட்டு போயிருக்கு, ஆனால் உங்களுக்கு மிகப்பெரிய வீழ்ச்சி வீழ்ச்சி வீழ்ச்சி, வாழ்க்கையில் மிகப்பெரிய சொல்லொன்னா துயரத்தை கொடுக்காம உங்களுக்கு விடாது, மிகப்பெரிய அளவில் ஆட்டி படைக்க போகுது, வாட்டி வதைக்க போகுதுன்னுவாங்க. ஆனால் உங்களுக்கு அது மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுத்துடும் சார். அது மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரனாக இருப்பீங்க அந்த தசா நடக்க சொல்ல. அப்போது இந்த கிரகங்கள் வந்து எப்படி சார் மிஸ் ஆகுது ஜோதிடருடைய கண்ணிலிருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சார், உங்கள் லக்னம் எது வேண்டுமானாலும் இருக்கட்டும் சார், அதில் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் தசா நடத்துதுன்னா மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுக்குதுன்னா எப்படி கொடுக்குதுன்னு நினச்சிங்கனாக்கா, அந்த ஒரு லக்னத்திற்கு ஒரு சுப கிரகம் திதி சூன்ய ராசியில் போய் அமர்ந்திருக்கும் சார். அந்த திதி சூன்ய ராசியில் அமர்ந்து அந்த தசா காலம் வர சொல்ல மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுத்து படுபாதாளத்தில் தள்ளி வேடிக்கை பார்க்கும் சார். அதே ஒரு திதி சூன்ய ராசியில் வக்ரம் பெற்ற கிரகம், அஸ்தமனமான கிரகம், வர்க்கோத்தமம் பெற்ற கிரகம், நீச்சமான கிரகம், இதெல்லாம் உங்கள் திதி சூன்ய ராசி கட்டத்தில் லக்னத்திற்கு, அதுவும் இல்லாமல் லக்னத்திற்கு 6, 8, 12ஆம் வீட்டு அதிபதிகள் அந்த திதி சூன்ய ராசியில் அமர்ந்து அஸ்தமனமான கிரகம் இருந்தால் திதி சூன்யத்தில் இருக்கக்கூடிய அந்த அஸ்தமான கிரகம், வக்ரம் பெற்ற கிரகம், நீச்சம் பெற்ற கிரகங்கள் ஏதேனும் இருந்து வர்க்கோத்தம் பெற்ற கிரகங்கள் இருந்தாலும் உங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்காம போவார் சார். அதனால்தான் ஒரு ஜாதகத்தை பார்த்தா அப்படியே பல பல பலன் மிளிரும். கொடுக்க போது மிகப்பெரிய யோகத்தை நினைப்போம், ஆனால் கெடுக்க போதுன்றது ஜாதக கட்டத்தில் எழுதப்பட்டிருக்கும் சார். நீங்கள் அப்போ தான் பெரிய திட்டம்லாம் தீட்டுவீங்க, அந்த திட்டங்கள் எதுவுமே செயல்படாது.
நீங்கள் போடுற திட்டம் செயல்படாது, உங்கள் கட்டம் தான் செயல்படும். அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் சார் நீங்கள் எந்த லக்னமாக இருங்க, அந்த லக்னத்திற்கு திதி சூன்ய ராசியில் வக்ரம் பெற்ற கிரகங்கள் ராகு கேதுக்கள் இருந்தால் கூட மிகப்பெரிய யோகத்தை கொடுக்காம போடாது சார். சார் எனக்கு தெரிந்த ஒரு அன்பர் 2ஆம் இடத்தில் ராகு, ஆனால் படிப்பை கெடுக்கணும், படிப்பை கெடுக்கல. காரணம் திதி சூன்யத்தில் அமர்ந்து மிகப்பெரிய யோகத்தை கொடுத்தது சார் அவருக்கு. அதற்கடுத்து பாருங்க, இப்போ திதி சூன்ய ராசினா என்ன சார் இது ஒன்றும் புரியலன்னு நீங்கள் சொன்னீங்கன்னு வைங்க சார். திதிகள் வந்து கிட்டத்தட்ட 16 திதிகள் இருக்குது சார். அதாவது அமாவாசை பௌர்ணமி இரண்டு ஒரு திதி, அதற்கடுத்து பிரதமை திதி 1, துவிதியை 2, திருதியை மூன்றாவது திதியாக வரும், நான்காவது திதியாக சதுர்த்தி திதி, ஐந்தாவது திதியாக பஞ்சமி திதி, ஆறாவது திதியாக சஷ்டி திதி வரும் சார். ஏழாவது திதியாக சப்தமி திதி வரும், எட்டாவது திதியாக அஷ்டமி திதி வரும், ஒன்பதாவது திதியாக நவமி திதியும், 10வது திதியாக தசமி திதியும், 11வது திதியாக ஏகாதசி திதியும், 12வது திதியாக துவாதசி திதியும், 13வது திதியாக திரையோதசி திதியும், 14வது திதியாக சதுர்த்தசி திதின்னு வரும் சார். இதற்கடுத்து அமாவாசை திதின்னு வரும், பௌர்ணமி திதின்னு வரும். இந்த அமாவாசை பௌர்ணமி திதிகளுக்கு திதி சூன்ய ராசிகள் கிடையாது. இந்த திதி சூன்யெல்லாம் இவங்களுக்கு வேலை செய்யவே செய்யாது. அப்போ இந்த 14 திதிகள் தேய்பிறை திதியாக இருந்தாலும் சரி, வளர்பிறை திதியாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு ஒரு திதிகளுக்கு இரண்டு இரண்டு சூன்ய ராசிகள் வரும் சார். இதில் சதுர்த்தசி திதி 14வது திதிக்கு மட்டும் 4 ராசிகள் வரும் திதி சூன்ய ராசியா. அப்போ பிரதமை திதிக்கு பார்த்தீங்கன்னாக்கா எது சார் திதி சூன்யமாக வரும்னு பார்த்தீங்கன்னா, பிரதமை திதிக்கு துலாம் ராசியும் மகர ராசியும் திதி சூன்ய ராசியாக வரும் சார். அதில் எந்த கிரகங்கள் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் கண்டிப்பாக வீழ்ச்சியை தான் கொடுக்கும். மிகப்பெரிய யோகத்தை கொடுக்குன்னு நீங்கள் நம்பினீங்கன்னா மொத்தமாக டோட்டலாக உங்களை டேமேஜ் பண்ண முடியாது. அப்போ அதே துலாம் மகர ராசியில் ஒருத்தர் பிரதமை திதியில் பிறந்து, எந்த லக்னமாக நீங்கள் இருந்தாலும் பிரதமை திதியில் பிறந்திருந்தால் உங்களுக்கு அந்த துலாம் ராசியும் மகர ராசியும் தான் திதி சூன்ய ராசியாக வரும். அந்த திதி சூன்ய ராசியில் துலாம் ராசியில் மகர ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய கிரகங்கள் வக்கரம் பெற்றிருந்தாலோ, வர்க்கோத்தமம் பெற்றிருந்தாலோ, அல்லது நீச்சம் பெற்றிருந்தாலோ, அஸ்தமன கிரகங்கள் இருந்தாலோ இதெல்லாம் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார் உங்களுக்கு. ஆனால் ஆட்சி உச்சம் பெற்ற கிரகங்கள் இருந்தால் கண்டிப்பாக வீழ்ச்சி கொடுக்கும். இது கவனமாக ஞாபகம் வச்சுக்கணும் நீங்கள். சார் இதில் திதி சூன்ய ராசி இருக்கு சார், அதில் ராகு கேது இருக்குது சார் அப்படின்னாக்கா யோகத்தை கொடுக்கும் சார். ராகு தசை வருதா பாருங்க, கேது தசை வருதா பாருங்க, மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன். ராகு தசை வந்தால் 18 வருஷங்க சார் கொட்டி கொடுக்க போகுது உங்களை மிகப்பெரிய அளவில். மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் உங்களுக்கு ராகு தசை மிகப்பெரிய அளவில் அள்ளி கொடுக்க போகுதுன்னு அர்த்தம்.
கேது உட்கார்ந்துருக்கா, மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போகுது 7 வருஷம்னு அர்த்தம். அப்போ ஒரு ராசி கட்டத்தில் திதி சூன்ய ராசி எந்த திதியில் நீங்கள் பிறந்திருக்கீங்க அதுதான் இதில் ரொம்ப முக்கியம். அடுத்து பாருங்க, இப்போ துவிதியை திதி தனுசு மீனமும் பார்த்தீங்கன்னா சூன்ய திதியாக வரும். நீங்கள் திருதியை திதியில் பிறந்திருந்தீங்கன்னாக்கா சிம்ம ராசியும் மகர ராசியும் திதி சூன்ய ராசியாக வரும். நீங்கள் சதுர்த்தி திதியில் பிறந்திருந்தால் ரிஷபம் மற்றும் கும்ப ராசி திதி சூன்ய ராசி. பஞ்சமி திதியில் நீங்கள் பிறந்திருந்தாக்கா கன்னி ராசியும் மிதுன ராசியும் தான் திதி சூன்யமாக வரும் உங்களுக்கு. சஷ்டி திதியில் பிறந்திருந்தாக்கா மேஷம் சிம்மம் இதுதான் திதி சூன்ய ராசி. நீங்கள் சப்தமி திதியில் பிறந்திருந்தாக்கா கடக ராசியும் தனுசு ராசியும் சூன்ய ராசியாக வரும். அஷ்டமி திதியில் பிறந்திருந்தீங்கன்னாக்கா மிதுனமும் கன்னியும் திதி சூன்ய ராசியாக வரும் சார் உங்களுக்கு. நீங்கள் நவமி திதியில் பிறந்திருந்தாக்கா சிம்ம ராசியும் விருச்சிக ராசியும் திதி சூன்ய ராசியாக வரும் உங்களுக்கு. தசமி திதியில் நீங்கள் பிறந்திருந்தால் சிம்ம ராசி விருச்சிக ராசி இதுதான் உங்களுக்கு திதி சூன்ய ராசியாகவே வரும். ஏகாதசி திதியில் நீங்கள் பிறந்திருந்தால் தனுசு ராசி மற்றும் மீன ராசி தான் திதி சூன்யமாக வரும். துவாதசி திதியில் பிறந்திருந்தால் நீங்கள் துலாம் ராசியும் மகர ராசியும் திதி சூன்ய ராசியாக வரும். திரையோதசி திதியில் நீங்கள் பிறந்திருந்தால் ரிஷப ராசியும் சிம்ம ராசியும் திதி சூன்ய ராசியாக வரும் சார். கடைசியாக 14வது ராசியாக சதுர்த்தசி திதியில் நீங்கள் பிறந்திருந்தா மிதுனம் கன்னி தனுசு மற்றும் மீனம் இதுதான் உங்களுக்கு திதி சூன்ய ராசியாக வரும். இப்போ இந்த திதி சூன்ய ராசிகளில் இந்த திதியெல்லாம் சொன்ன இல்லைங்களா, இந்த 14 திதிகளில் நீங்கள் எந்த திதியில் பிறந்திருக்கீங்க, என்ன ராசி திதி சூன்ய ராசி அவர் தான் பாருங்கள். அந்த ராசி கட்டத்தில் நீச்ச கிரகங்கள் அமர்ந்து அந்த நீச்ச கிரகத்தினுடைய தசா காலமோ வர்க்கோத்தமம் பெற்ற தசா காலமோ, வர்க்கோத்தம் ஒரு கிரகம் வந்து ஒரே இடத்துல நவாம்ச கட்டத்திலையும் ராசி கட்டத்திலையும் திதி சூன்ய ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் ஒரே இடத்துல நவாம்ச கட்டத்தில் இருந்ததுன்னா உங்களுக்கு அந்த கிரகம் அள்ளி கொடுக்கும் சார். அந்த வீட்டில் திதி சூன்ய ராசியில் ராகு கேதுக்கள் வக்ரம் பெற்ற கிரகங்கள் அமர்ந்திருந்தாலும் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார். அஸ்தமனமான கிரகங்கள் இருந்தாலும் யோகத்தை கொடுக்கும் உங்களுக்கு. ஆனால் தான் திதி சூன்ய ராசிகள் வந்து கவனமாக நீங்கள் கையாளணும். கொட்டி கொடுக்குன்னு நினைப்பாங்க, ஆனால் கொட்டி கொடுக்காது, தலையில தான் கொட்டும் உங்களை. ஆனால் மிக கவனமாக நீங்கள் இந்த ராசி திதி சூன்ய ராசிகளில் இருக்கக்கூடிய தசாக்காலம் வருதுன்னா எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்கும் அப்படின்றத ஒரு உதாரணத்தை மூலமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நீங்கள் துலா லக்னத்தில் பிறந்திருக்கீங்க சார். துலா லக்னத்தில் பிறந்து திரையோதசி திதியில் பிறந்திருக்கீங்கன்னு வைங்க. திரையோதசி திதினாக்கா உங்களுக்கு ரிஷபமும் சிம்மமும் வந்து உங்களுக்கு திதி சூன்ய ராசியாக வரும். இப்போ நீங்கள் துலா லக்னம், துலா லக்னத்திற்கு 8ஆம் வீடும் 11ஆம் வீடும் தான் உங்களுக்கு திதி சூன்ய ராசியாக வரும். அப்போது உங்களுக்கு துலா லக்னத்துக்கு 3ஆம் வீட்டு அதிபதி 6ஆம் வீட்டு அதிபதி குரு வருவார் இல்லையா? அந்த 6ஆம் வீட்டு அதிபதி 3ஆம் வீட்டு அதிபதி வரக்கூடிய குரு 8ஆம் வீட்டில் அமர்ந்திருக்காருன்னு இங்கே திதி சூன்ய ராசியில். ஏன்னா 6ஆம் வீட்டு அதிபதி இல்லையா, 6, 8, 12ஆம் வீட்டு அதிபதிகள் திதி சூன்ய ராசியில் அமர்ந்து அந்த தசாகாலம் வந்து மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார் உங்களுக்கு. மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் அள்ளி கொடுக்காம போகாது. அப்போ இந்த குரு பாருங்க, துலா லக்னத்திற்கு 6ஆம் வீட்டு அதிபதியும் 3ஆம் வீட்டு அதிபதியும் அந்த குரு வந்து 8ஆம் வீட்டில் உட்கார்ந்து திதி சூன்ய ராசியில் உட்கார்ந்து குரு தசை வருதுன்னா மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன் நீங்கள். குரு தசையில் சார் 16 வருடங்கள் நீங்கள் உங்களை வந்து எந்த அளவுக்காவது உயர்த்தாமல் போகாது சார் அது. அதே இப்போ இதே துலா லக்னம் அந்த சிம்ம லக்னம் திதி சூன்ய ராசியாக வருது இல்லையா? அப்போது உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய 9ஆம் வீட்டு அதிபதி புதன், அவரே 12ஆம் வீட்டு அதிபதியாகவும் வருவார். அப்போ அந்த புதன் 11ஆம் வீட்டில் திதி சூன்ய ராசியில் அமர்ந்து புதன் தசை வருதுனாக்கா என்ன சார் வேலை செய்யும்? நீங்கள் வந்து சொல்கிறீங்களே 9ஆம் வீட்டை திதி சூன்ய ராசியில் தான் மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுக்கும் இல்லையா? ஆனால் இது யோகத்தை கொடுக்கும் சார். ஏன்னா புதன் பாருங்க 12ஆம் வீட்டு அதிபதியாகவும் வருவார். ஒரு திதி சூன்ய ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய கிரகம் 2 வீட்டு ஆதிபத்தியத்துக்கு உண்டான கிரகமாக வந்து அது 6ஆம் வீட்டு அதிபதியும் 8ஆம் வீட்டு அதிபதியும் ஒரு ஆதிபத்தியம் வந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு மறைவு ஸ்தானாதிபதி திதி சூன்யத்தில் அமர்ந்திருக்க மாதிரி தான் நீங்கள் எடுத்துக்கணும். அப்போ மிகப்பெரிய யோகத்தை 12ஆம் வீட்டினுடைய விரயஸ்தானத்தை மிகப்பெரிய லாபஸ்தானமாக கொடுக்கும் சார் உங்களுக்கு. நீங்கள் விரயம் செய்வதன் மூலமாக மிகப்பெரிய லாபத்தை சம்பாதிப்பீங்க. புதன் தசை மிகப்பெரிய அளவில் 17 வருஷம் கொட்டி கொடுக்கும் சார் உங்களுக்கு. அது மட்டுமல்ல, அதே துலா லக்னம், ஓகேவா? இதே துலா லக்னம் சார், சிம்ம ராசியில் ராகு அமர்ந்திருக்கார் சார். இது எப்படி சார் பலன் கொடுக்குன்னு பாருங்கன்னு வைங்க. இதே ராகு திதி சூன்யத்தில் அமர்ந்திருக்கு இல்லையா? சிம்ம ராசி திதி சூன்யம் தானே. துலா லக்னத்திற்கு திரையோதச திதி, சிம்மமும் ரிஷபம் திதி சூன்ய ராசி. அப்போ அந்த திதி சூன்ய ராசியில் வக்ரம் பெற்ற கிரகம் ராகு இல்லையா? அந்த ராகு லாபஸ்தானத்தில் துலாம் லக்னத்திற்கு லாபஸ்தானத்தில் சிம்ம ராசியில் ராகு அமர்ந்து ராகு தசை வருதுன்னா மிகப்பெரிய அளவில் உங்களுடைய அபிலாஷைகள், எண்ணங்கள், செயல்கள் மிகப்பெரிய அளவில் இருக்கும் சார். மிகப்பெரிய அளவில் உயர்த்தாமல் கொட்டி கொடுக்காம போகாது சார் இந்த ராகு தசை. சார் ராகு தசை இந்த மாதிரி திதி சூன்ய ராசியில் அமர்ந்து இந்த ராகு தசை வந்ததுன்னா ராகு தசை யாருக்கு திதி சூன்ய ராசியில் அமர்ந்து வருகிறதோ அவர்கள் புண்ணியவான்கள். மிகப்பெரிய அளவில் உங்களை மற்றவர்கள் வைக்கத்தக்க அளவில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பணத்தை கொடுக்காம போவா சார். அந்த அளவுக்கு கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த ராகு தசை இருக்கும் உங்களுக்கு சார். யாருக்கு எப்போ கொடுக்கணும்னு எழுதப்பட்ட விதி சார். மற்றவங்களெல்லாம் ராகு போயிட்டு பார்த்தீங்கன்னாக்கா அந்த பாதக ஸ்தானத்தில் உட்காந்துருக்கு, மிகப்பெரிய வீழ்ச்சி கொடுக்குன்னுவாங்க. கொடுக்கவே கொடுக்காது. உங்களுக்கு மிகப்பெரிய லாபத்தை அள்ளி கொடுக்காம போவா சார் இந்த ராகு. அதற்கடுத்து இன்னொரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. இப்போ நீங்கள் மகர லக்னம்னு வைங்க. நீங்கள் மகர லக்னமாக இருந்து பிரதமை திதியில் பிறந்திருக்கீங்க. அப்போ பிரதமை திதிக்கு திதி சூன்ய ராசி யாரு? துலாம் ராசியும் மகர ராசியும் இல்லையா? பிரதமை திதியில் பிறந்தா துலா ராசியும் மகர ராசியும் திதி சூன்ய ராசியாக வரும். அப்போ திதி சூன்ய ராசி அதிபதி யாரு? சனியும் சுக்கிரனும் இல்லையா? இப்போ இதே லக்னத்தில் மகர லக்னத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கார் சார். சுக்கிரன் ஆட்சி பெற்று இதில் உட்காந்துருக்கார். சுக்கிர தசையோ சனி தசையோ வந்தால் மிகப்பெரிய வீழ்ச்சி வீழ்ச்சி வீழ்ச்சி, டோட்டலாக உங்களை காலி பண்ண போதுன்னு அர்த்தம் சார். லக்னாதிபதி ஆச்சே சார், எப்படி சார் கெடுக்குன்றீங்களே, எப்படி சார் கெடுக்குன்னாக்கா திதி சூன்ய ராசிமா லக்னமே வந்துடுச்சு சார். அந்த துலாம் ராசியும் மகர ராசியும் தான் வந்து பிரதமை திதிக்கு திதி சூன்ய ராசி அவர் சொல்ல சனி பகவான் ஆட்சி பெற்று அந்த திதி சூன்ய ராசியில் அமர்ந்து சனி தசையோ, இன்னொரு சுக்கிர பகவான் வந்து அந்த திதி சூன்ய ராசியான துலாம் ராசியில் அமர்ந்து சுக்கிர தசையோ வந்ததுன்னா மிகப்பெரிய வீழ்ச்சி. யாருக்கு? மகர லக்னத்திற்கு யாரு? துலாம். மிகப்பெரிய யோகாதிபதி இல்லையா சுக்கிரன்? யோகாதிபதி கெடுத்து குட்டிச்சோராகிடுவார் சார் இந்த திதி சூன்ய ராசியில் அமர்ந்து வந்தான். இதே மகர லக்னம், இதே இந்த சனி பகவான் மேஷ ராசியில் அமர்ந்திருக்கார் சார். மேஷ ராசியில் அமர்ந்திருந்தால் திதி சூன்ய ராசி நீச்சம் பெற்றிருக்கார் இல்லையா? அப்போ திதி சூன்ய ராசி நீச்சம் பெற்றதால் சனி தசை வந்தால் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார். அது மட்டுமல்ல, ஏழாம் பார்வையாக 10ஆம் இடத்தையும் பார்ப்பார். அந்த திதி சூன்ய ராசியும் பார்க்க சொல்ல அந்த 10ஆம் இடமும் வலுப்பெறும் சார். தொழில் ஸ்தானம் மிகப்பெரிய அளவில் பேசப்படும். அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் சார் ஒரு கிரகங்கள் கொடுக்குமா கெடுக்குமா, நிறைய விதிமுறைகள் இருக்கு சார். யோகாதிபதி அள்ளி கொடுக்குன்னு நினைப்போம் மகர லக்னத்திற்கு. அவர் பார்த்தா பிரதமை தேதியில் பிறந்து அந்த சுக்கிரன் பாருங்க 10ஆம் இடத்துல ஆட்சி பெற்றிருப்பார். எல்லா ஜோதிடரும் சொல்லும்போது சுக்கிர தசை மிகப்பெரிய ஆடம்பரத்துக்கு சொந்தக்காரன், ஆடம்பர வீடு பங்களா எல்லாமே புகழ் கீர்த்தி செல்வம் செல்வாக்கு எல்லாம் கிடைக்கும் சார். மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன், உங்களுக்கு தொழில் மூலமாக மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் மொத்தமாக கெடுக்கணும்.
கெடுக்கணும் சார். அந்த திதி சூழ்நிலையை உட்கார்ந்துருக்கக்கூடிய ராசியில் உட்கார்ந்துருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களை கெடுத்து குட்டிச்சக்குவார்னு அர்த்தம். அதனால்தான் நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தில் திதி சூன்ய ராசிகளில் அந்த வக்ரம் பெற்ற கிரகத்துடைய தசா வருதா பாருங்க, அல்லது வர்க்கோத்தமம் பெற்ற தசா வருதா பாருங்க, அல்லது அந்த இடத்துல வந்து அஸ்தமனமான கிரகங்கள் இருக்குதா பாருங்க. அப்படிப்பட்ட கிரகங்கள் இருந்து அந்த தசா காலம்லாம் வந்தா மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன் சார், புண்ணியவான்கள் நீங்கள். அந்த தசா காலம்லாம் வந்ததுன்னா ஒரு கட்டத்தில் மிகவும் நொந்து நூடுல்ஸ் ஆன போனவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த திதி சூன்ய ராசியில் ஒரு கட்டத்துக்கு மேலே அது நீச்சம் பெற்ற கிரகம், வக்ரம் பெற்ற கிரகம், வர்க்கோத்தமம் பெற்ற கிரகம், இதெல்லாம் வர சொல்ல மிகப்பெரிய யோகத்தில் கொடுத்து மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் எப்படி இருந்தவன் இப்படி ஆயிட்டான் பார் அப்படின்ற லெவலுக்கு உயர்த்தி விட்டுடும் சார் அந்த கிரகங்கள். எனவே நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தில் திதி சூன்ய ராசிகள் நீங்கள் எந்த திதியில் பிறந்திருக்கீங்கன்னு பாருங்க. திதி சூன்ய ராசிகளில் உங்கள் ஜாதக கட்டத்தில் வக்ரம் பெற்ற கிரகங்கள் இருக்கா பாருங்க, ராகு கேது அமர்ந்திருக்கா பாருங்க, அல்லது வக்ரம் பெற்ற கிரகங்கள் ஏதாவது அமர்ந்திருக்கா பாருங்க, அல்லது நீச்சம் பெற்ற கிரகங்கள் அமர்ந்திருக்கா பாருங்க, அல்லது அஸ்தமனமான கிரகங்கள் அமர்ந்திருக்கா பாருங்க. இப்படி கிரகங்கள் அமர்ந்து உங்களுக்கு இந்த தசா காலம்லாம் வந்ததுன்னா நீங்களும் நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் உங்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்தாம இந்த கிரகங்கள் போகாது என்பது தான் நிதர்சனமான உண்மை. எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த DHARANI RAMESHRAJஐ தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.